எல்லாம் முஸ்லிம்களாக முஃமினாக படைத்து, மேலும் கண்மணி நாயகம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களின் உம்மத்திலே ஒரு அங்கத்தினராக ஒருவராக ஆக்கினானே, அப்படிப்பட்ட அல்லாஹுவிற்கு அனைத்து புகழும் உண்டாகட்டுமாக. அல்ஹம்துலில்லா, அல்ஹம்துலில்லா. அவனுடைய சாந்தியும் சமாதானமும் அளவற்ற கருணையும் கிருபையும் எம்பெருமானார் முஹம்மதே முஸ்தபா ரசூலை கரீம் முஜ்தபா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களின் மீதும் அன்னவர்களின் வாழ்க்கையை அடிபெறலாமல் அப்படியே பின்பற்றி வாழ்ந்த உத்தம சத்திய சஹாபாக்கள், தாபியன்கள், தபா தாபியன்கள், வலிமார்கள், இறைநேச செல்வர்கள், சாலிஹான நல்லடியார்கள், குறிப்பாக இந்த அவையிலே வந்து அமர்ந்திருக்கின்ற நம் அனைவர்களின் மீதும் இன்னும் வர இருக்கின்ற ஊரார்கள், ஜமாத்தினர்கள் அனைவர்களின் மீதும் அல்லாஹுவினுடைய சாந்தியும் சமாதானமும் அளவற்ற கருணையும் கிருபையும் என்றென்றும் நின்று நிலவட்டுமாகுக. ஆமீன் ஆமீன் யா ரப்பல் ஆலமீன். அன்பிற்கினிய அல்லாஹுவின் நல்லடியார்களே, நாமெல்லாம் அல்லாஹுவை வணங்கி வழிபடுவதற்காக அவனுடைய இல்லத்திலே நாமெல்லாம் ஒன்று கூடியிருக்கின்றோம். அன்பிற்கினிய அல்லாஹுவின் நல்லடியார்களே, இதுபோல் அவனை வணங்கி வழிபடுகின்ற நல்லடியார்களாகவும் அவனை எதையெல்லாம் செய்யும்படி நமக்கு உத்தரவிட்டு இருக்கின்றானோ அனைத்து விதமான நற்காரியங்களை செய்கின்றவர்களாகவும், அவன் எதையெல்லாம் விட்டும் தவிர்ந்திருக்கும்படி நமக்கு உத்தரவிட்டிருக்கின்றானோ அனைத்து விதமான தீய காரியங்களிலிருந்தும் தவறான காரியங்களிலிருந்தும் தவிர்ந்தவர்களாகவும் இருக்குகின்ற பாக்கியத்தை வல்ல ரஹ்மான் உங்களுக்கும் எனக்கும் அருள் புரிவானாக. ஆமீன் ஆமீன் யா ரப்பல் ஆலமீன். அன்பிற்கினிய அல்லாஹுவின் நல்லடியார்களே, அல்லாஹு தஆலா மனிதனிடத்திலிருந்து, மனித இனத்திலிருந்து அவன் எதிர்பார்க்கின்ற விஷயங்களை மிகவும் அல்லாஹ் விரும்பக்கூடிய விஷயங்களாக அல்லாஹ் திருமறையிலே ஒரு மூன்று விஷயங்களை அல்லாஹ் குறிப்பிடுவான். அதிலே முதலாவதாக அல்லாஹ் குறிப்பிடுகின்ற பொழுது, வமா கதருல்லாஹ ஹக்க கதரிஹி, அல்லாஹுவை ஒரு மனிதன் எப்படி மதிக்க வேண்டுமோ அப்படி அல்லாஹுவை மதிக்க வேண்டும் என்பதாக அல்லாஹ் திருமறையிலே முதலாவதாக ஒரு விஷயத்தை குறிப்பிடுவான். நாம் எப்படி அல்லாஹுவை கண்ணியம் செய்ய வேண்டும், அல்லாஹ் நம்மை படைத்திருக்கின்றான், அவனை எப்படி மனிதன் வணங்க வேண்டும், அவனிடத்திலே அவனுக்கான கண்ணியத்தை மனிதன் எப்படி வழங்க வேண்டும் என்பதை அல்லாஹ் மனிதனிடத்திலிருந்து எதிர்பார்க்குகின்ற விஷயமாக அல்லாஹ் திருமறையிலே பதிவு செய்வான். அதே போன்று இரண்டாவது விஷயமாக அல்லாஹ் குறிப்பிடுவான், வஜாஹிது ஃபில்லாஹி ஹக்க ஜிஹாதிஹி, அல்லாஹுவிடத்திலே அல்லாஹுவிற்காக மனிதன் எதை அர்ப்பணிக்குகின்றான், அவனுடைய அர்ப்பணிப்பு என்பது எப்படி இருக்குகின்றது, அந்த அர்ப்பணிப்பை சிறந்த முறையில் எப்படி அர்ப்பணிக்க வேண்டுமோ, அல்லாஹ் எப்படி அந்த அர்ப்பணிப்பை விரும்புவானோ அது போன்று அர்ப்பணிக்க வேண்டும் என்பதை அல்லாஹ் திருமறையிலே பதிவு செய்வான். வஜாஹிது ஃபில்லா ஹக்க ஜிஹாதிஹி, அல்லாஹ்வின் பாதையிலே உங்களுடைய அர்ப்பணிப்பை எப்படி அர்ப்பணிக்க வேண்டுமோ அப்படி நீங்கள் அர்ப்பணியுங்கள் என்பதாக சிறந்த முறையிலே அதற்கான ஊரிய முறையிலே நீங்கள் உங்களுடைய அர்ப்பணிப்பை காட்டுங்கள் என்பதாக அல்லாஹ் திருமறையிலே மனிதரிடத்திலிருந்து விரும்புகின்ற அவன் எதிர்பார்க்குகின்ற விஷயத்தை அல்லாஹ் பதிவு செய்வான். மூன்றாவதாக அல்லாஹ் பதிவு செய்வான், இத்தகுல்லாஹ ஹைசுமா இத்தகுல்லாஹ ஹக்க துகாத்தீஹி, அல்லாஹ்விடத்திலே தக்குவாவை நீங்கள் உரிய முறையிடத்திலே நீங்கள் தக்குவா செய்யுங்கள். அல்லாஹ்வை நீங்கள் எப்படி பயப்பட வேண்டுமோ அந்த அடிப்படையிலே அவனை நீங்கள் பயப்படுங்கள் என்பதாக அல்லாஹ் திருமறையிலே அல்லாஹ் பதிவு செய்வான். அன்பிற்கினிய அல்லாஹுவின் நல்லடியார்களே, மூன்று விஷயங்களை நாம் பார்த்தோம். ஒன்று, அவனை எப்படி மதிக்க வேண்டுமோ அப்படி மதிக்க வேண்டும். இரண்டாவது, நம்முடைய அர்ப்பணிப்பு எப்படி இருக்க வேண்டுமோ அப்படி அவனை நாம் அவனுக்காக நம்முடைய வாழ்க்கையை, நம்முடைய அமல்களை, நம்முடைய பாதைகளை, அவனுக்கான பாதைகளை நாம் அர்ப்பணிப்பு செய்ய வேண்டும். மூன்றாவதாக, தக்வா என்கின்ற அந்த விஷயத்திலே நீங்கள் எப்படி தக்வா செய்ய வேண்டுமோ அப்படி தக்வா செய்ய வேண்டும் என்பதாக அல்லாஹ் குறிப்பிடுகின்றான். அன்பிற்கினிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, மேற்கூறிய இரண்டு காரியங்களையும் தக்வா என்பது இணைத்துவிடும். ஒரு மனிதனை உலகிலே வாழுகின்ற பொழுது அவனுக்கும் அல்லாஹ்விற்கும் மத்தியிலே உள்ள எத்தனை காரியங்களாக இருந்தாலும் அத்தனையிலும் இடம் பெறுகின்ற இடத்திலே தக்குவாவை அல்லாஹ் வைத்திருக்கின்றான். இந்த தக்குவா என்பது இன்றைய மனிதர்களிடத்திலே எப்படி இருக்குகின்றது, நம்மிடத்திலே தக்குவா என்பது எப்படி ஆகிவிட்டது என்பதை நாம் கொஞ்சம் சிந்தித்து பார்க்க வேண்டும். இன்றைய காலகட்டத்திலே தக்குவா என்று சொன்னால் அதற்கு நாம் விளங்கி வைத்திருக்கின்ற அர்த்தம் என்ன? அல்லாஹுவை பயப்பட வேண்டும். எப்படி பயப்பட வேண்டும் என்று பார்க்கின்ற பொழுது பாவம் செய்யாமல் அல்லாஹுவை பயப்பட வேண்டும். அதுதான் நாம் விளங்கி வைத்திருக்கின்ற தக்குவா அன்பர்களே. ஆனால் மார்க்கம் அதற்கு அழகான வார்த்தைகளை சொல்லும். தக்வா என்று சொன்னால் என்ன என்று மார்க்கம் சொல்லுகின்ற பொழுது மார்க்க அறிஞர்கள் எழுதுவார்கள், அன் தஜ்அல பைனக வ பைனமா ஹர்ரமல்லாஹு ஹாஜிபன் வ ஜாயிசன்.
அல்லாஹ்விடத்திலே ஒரு மனிதன் ஆக வேண்டும். எப்படி ஆக வேண்டும்? தன்னை தானே பாதுகாத்தவனாக ஆகுவது தான் தக்வா என்பதாக மார்க்க அறிஞர்கள் எழுதுவார்கள். அதாவது தக்வாவிற்கு நாம் விளங்கி வைத்திருக்கின்ற விளக்கத்திற்கும் இதற்கும் நாம் பார்க்குகின்ற பொழுது முற்றிலும் முரணாக இருக்கும். நாம் அல்லாஹ்வை பயப்படுவது தான் தக்வா என்பதாக விளங்கி வைத்திருக்கின்றோம். பாவத்திலிருந்து விலகி இருப்பது தான் தக்வா என்பதாக விளங்கி வைத்திருக்கின்றோம். ஒருவேளை பாவம் செய்வோம் என்று சொன்னால் அந்த பாவத்திற்கு அல்லாஹ் தண்டனை வழங்குவான். அந்த தண்டனையை பயப்பட வேண்டும். பாவம் செய்யக்கூடாது, பாவம் செய்தால் தண்டனை கிடைக்கும், அல்லாஹ்வினுடைய வெறுப்பு உண்டாகும் என்பதையெல்லாம் நாம் தக்குவாவாக, இதுதான் தக்வா என்பதாக நாம் விளங்கி வைத்திருக்கின்றோம். ஆனால் மார்க்கம் சொல்லுகின்ற தக்வா என்ன? ஒவ்வொரு மனிதனும் தன்னை பாதுகாத்துக் கொள்வது. எதிலே பாதுகாத்துக் கொள்வது? தன்னுடைய சுயநலத்திலே, தன்னுடைய சுய ஒழுக்கத்திலே, தன்னை பாதுகாப்பதை தான் மார்க்கம் தக்வா என்று எழுதுவார்கள் மார்க்க அறிஞர்கள். எல்லா விஷயத்திலேயும் தன்னை பாதுகாத்துக் கொள்ள வேண்டும். ஒரு நல்லது செய்தாலும் அல்லது ஒரு தீயது செய்ய வேண்டும் என்று நம்முடைய எண்ணம் தோன்றினாலும் அதிலிருந்து நாம் பாதுகாத்துக் கொள்ளுவது. நல்லது செய்ய வேண்டும் என்று சொன்னால் அந்த நல்லதை எப்படி செய்ய வேண்டும் என்று அறிந்து அதன் முறையிலே நாம் செய்வது தான் தக்குவா. உதாரணத்திற்கு நாம் சொல்ல வேண்டும் என்று சொன்னால், நாம் தொழுகின்றோம். தொழுகின்ற பொழுது அதில் எப்படி தொழ வேண்டும், எப்படி தக்பீர் கட்ட வேண்டும், எப்படி ருக்கு செய்ய வேண்டும், எப்படி சுஜூது செய்ய வேண்டும், அந்த தொழுகையிலே எதனை ஓத வேண்டும், தொழுகையிலே பார்க்கக்கூடிய இடம் என்ன, தக்பீர் கட்டிவிட்டால் எதனை எல்லாம் மறந்துவிட வேண்டும், அல்லாஹ்வை மாத்திரம் நினைக்க வேண்டும் என்கின்ற அந்த உரிய முறை இருக்கின்றது அல்லவா? இதுதான் தக்குவா தொழுகையிலே. அதே போன்று ஒரு மனிதனுடைய வாழ்க்கையிலே தக்குவா என்பது என்ன என்று நாம் சிந்திப்போமேயானால் அதற்குத்தான் மார்க்க அறிஞர்கள் சொல்லுகின்றார்கள், அன் தஜஅல பைனகமா ஹர்ரமல்லாஹு ஹாஜிபன் வ ஜாயிசன். ஒருவனால் எதனையெல்லாம் செய்ய முடியுமோ அல்லது எதிலே இருந்து எல்லாம் அவன் பாதுகாத்துக் கொள்ள முடியுமோ அனைத்திலேயும் தன்னை பாதுகாத்துக் கொள்ளுவது, அனைத்திலேயும் ஒரு சுய கட்டுப்பாடை வைத்துக் கொள்வது தான் தக்குவா என்பதாக மார்க்க அறிஞர்கள் நமக்கு அழகாக விளக்கம் சொல்லுவார்கள். உமர் இப்னு கத்தாப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் உபை இப்னு கஅப் ரலியல்லாஹு அன்ஹு அவரிடத்திலே கேட்பார்கள். உபை இப்னு கஅப் ரலியல்லாஹு அன்ஹு அவரிடத்திலே கேட்பார்கள், தக்வா என்றால் என்ன என்று எனக்கு சொல்லித் தாருங்கள். உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கேட்பார்கள். உபை இப்னு கஅப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொல்லுவார்கள், உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை பார்த்து கேட்பார்கள், நீங்கள் ஒரு முள் நிறைந்த காட்டு பகுதியிலே நீங்கள் நடந்து செல்வதுண்டா என்பதாக கேட்குகின்ற பொழுது உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொல்லுவார்கள், நான் சென்று இருக்குகின்றேன், காட்டு வழிகளிலே முள் நிறைந்த பாதைகளிலே நான் போயிருக்குகின்றேன் என்பதாக உமர் இப்னு கத்தாப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொல்லுகின்ற பொழுது உபை இப்னு கஅப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொல்லுவார், கேட்பார்கள், அந்த காட்டு பகுதியிலே நீங்கள் எப்படி சென்றீர்கள் என்பதை எனக்கு சொல்லுங்கள். அந்த காட்டு பகுதியிலே முள் நிறைந்த அந்த பகுதியிலே நீங்கள் எப்படி சென்றீர்கள் என்பதாக கேட்கின்ற பொழுது உமர் இப்னு கத்தாப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொல்லுவார்கள், அந்த காட்டு பகுதியிலே நான் சென்றிருக்கின்றேன். எப்படி சென்றேன் என்று சொன்னால், என்னுடைய உடையை பாதுகாத்தவனாக, என்னுடைய உடையை நான் பாதுகாத்து கொண்டு, என்னுடைய உடலை நான் பாதுகாத்து கொண்டு அந்த பாதையிலே செல்லுகின்ற பொழுது முள் என்னுடைய உடலை கிழித்து விடாமல், அந்த முள் என் மீது பட்டு என்னுடைய உடையை கிழித்து விடாமல், நான் பாதுகாப்பாக முள் என் மீது படாமல் செல்லுவேன். அப்படித்தான் அந்த பாதையை நான் கடந்திருக்கின்றேன் என்பதாக உமர் இப்னு கத்தாப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொல்லி முடிக்க உபை இப்னு கஅப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொல்லுவார்கள், அதுதான் தக்வா, அதுதான் தக்வா. நீங்க அந்த காட்டு பகுதியிலே சென்றீர்கள் அல்லவா, உங்களை பாதுகாத்து கொண்டு, உங்களுடைய உடலை பாதுகாத்து கொண்டு நீங்கள் சென்றீர்கள் அல்லவா, அதுதான் தக்வா என்பதாக உபை இப்னு கஅப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொல்லித் தருவார்கள். அன்பிற்கினிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, தக்வா என்பது அதுதான். நாம் செல்லுகின்ற பாதை, இந்த ஈமானிய பாதையிலே நற்காரியங்கள் நிறைந்திருக்க வேண்டும். நம்முடைய நற்காரியங்களை கொண்டு நாம் நம்மை பாதுகாத்துக் கொள்ள வேண்டும். எந்த ஒரு தீமையும் நம்மின் பக்கம் வந்துவிடக்கூடாது. அந்த பாதை என்பதை நாம் ஈமானிய பாதையாக நாம் வைத்துக் கொள்ள வேண்டும். அந்த ஈமானிய பாதையிலே உடையும் உடலும் என்பது நம்முடைய நன்மைகள். அந்த நன்மையை கொண்டு நாம் பாதுகாத்துக் கொள்ள வேண்டும். எதிலிருந்து? முள் என்கின்ற தீமையிலிருந்து நம்மை நாம் பாதுகாத்து கடந்து செல்வதுதான். அப்படி கடந்து அந்த பாதையை செல்வதற்கு தான் தக்வா என்பதாக உபை இப்னு கஅப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் உமர் இப்னு கத்தாப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களிடத்திலே சொல்லித் தருவார்கள். அன்பிற்கினிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இந்த தக்வா என்கின்ற விஷயம் இன்று நம்மிடத்திலே எந்த அளவிற்கு குறைந்து விட்டது என்பதை நாம் சிந்திக்க வேண்டும். நம்முடைய நற்காரியங்களாக இருக்கட்டும், அல்லது தீய காரியங்களாக இருக்கட்டும், அல்லது ஏதாவது ஒரு தவறான பாதையாக இருக்கட்டும், இந்த தக்வா என்பது நம்மிடத்திலே குறைந்து விட்டது. அதனின் காரணமாகத்தான் இன்று பாங்கு சொல்லப்பட்டு விட்டால் பள்ளி நிறைவதல்ல. ஏதாவது நன்மையான காரியங்கள் செய்கின்ற பொழுது அதிலே இரையச்சம் என்பது நிறைந்திருக்காமல் இருக்கின்றது. இரையச்சம் இல்லாமல் நாம் செய்கின்ற பொழுது நம்முடைய அந்த நல்ல அமலிலே தோய்வு ஏற்பட்டு விடுகின்றது. இன்று நம்மிடத்திலே நிறைய பேர் கேட்பதுண்டு, தொழுகையிலே நின்றுவிட்டால் தொழுகையிலே கவனம் இல்லை சொல்லுகின்றோமா அல்லவா? தொழுகையிலே நிற்கின்ற பொழுதுதான் எல்லா விதமான சிந்தனைகளும் அங்குதான் வருகின்றது. காரணம் என்ன? தக்வாவை நாம் சரியாக புரிந்து கொள்ளவில்லை. எந்த அளவிற்கு நாம் தொழுகையிலே கவனம் செலுத்தவில்லை என்பதை அந்த உணர்வுகள் நமக்கு புரிய வைக்குகின்றது. காரணம் என்ன? தக்வா என்பது நம்மிடத்திலே சரியாக ஆகாததினால் நாம் நம்முடைய தொழுகையிலும் கூட அசாட்டையாக ஆகிவிடுகின்றோம். நாம் தக்வாவை சரியாக புரிந்து கொள்வோம் என்று சொன்னால், தக்வாவின் அடிப்படையிலே நாம் வாழ்வோம் என்று சொன்னால், நம்முடைய வாழ்க்கையிலே அல்லாஹ் ஒளி வீசக்கூடிய வாழ்க்கையாக அல்லாஹ் ஆக்கிவிடுவான். நம்முடைய வாழ்க்கையை அல்லாஹ் சீரான பாதையாக அல்லாஹ் ஆக்கிவிடுவான். நம்மிடத்திலே பலவிதமான மார்க்க செயல்களை அல்லாஹ் நமக்கு சொல்லித் தருகின்றான். அனைத்திற்கும் தக்குவா தேவை, எல்லா விதமான விஷயத்திற்கும். ஒரு மனிதன் அவனுடைய ஈமானிய வழிபாடுகளிலே, வணக்க வழிபாடுகளிலே, அதே போன்று வியாபார விஷயங்களிலே, அதே போன்று குடும்பவியல்களிலே, தன்னுடைய பொறுப்புகளினுடைய விஷயத்திலே, அனைத்து விதமான காரியத்திலேயும் அல்லாஹ் தக்வாவை வைத்திருக்கின்றான். தக்வாவோடு ஒருவன் பயணிக்க வேண்டும். தீமையிலிருந்து தவிர்த்து கொள்வது மட்டுமல்ல தக்வா, அனைத்திலேயும் அல்லாஹ் எப்படி சொல்லியிருக்கின்றானோ, மார்க்கம் எப்படி நமக்கு சொல்லி தந்திருக்கின்றதோ அந்த அடிப்படையிலே நாம் செய்வதுதான். அதனைத்தான் அல்லாஹ் சொல்லுவான், யா அய்யுஹல்லதீன ஆமனு, ஈமான் கொண்டவர்களே, இத்தகுல்லா, நீங்கள் தக்வா செய்யுங்கள். எப்படி தக்வா செய்யுங்கள்? அல்லாஹ்வை பயப்படுங்கள். ஹக்க துகாத்திஹி, எப்படி பயப்பட வேண்டுமோ, எந்த அடிப்படையிலே பயப்பட வேண்டுமோ அந்த அடிப்படையிலே நீங்கள் பயப்படுங்கள், அந்த அடிப்படையிலே நீங்கள் தக்வா செய்யுங்கள் என்பதாக சொல்லிவிட்டு அல்லாஹ் அடுத்ததாக சொல்லுவான், வலா தமூதுன்ன இல்லா வ அன்தும் முஸ்லிமூன். நீங்கள் அப்படி வாழ்வீர்கள் என்று சொன்னால் நீங்கள் மரணித்து விட வேண்டாம். எப்படி மரணித்து விட வேண்டாம்? முஸ்லிம்கள் அல்லாம முஸ்லிம்களாகவே தவிர நீங்கள் மரணித்து விட வேண்டாம் என்பதாக திருமறையிலே அல்லாஹ் தக்வாவை குறித்து அவன் நம்மிடத்திலே எதிர்பார்க்கின்ற அந்த தக்வாவை குறித்து அல்லாஹ் பதிவு செய்வான். அன்பிற்கினிய அல்லாஹுவின் நல்லடியார்களே, நாம் தக்வாவினுடைய விஷயத்திலே எந்த அளவிற்கு அசாட்டையாக இருக்குகின்றோம் நாம் சிந்தித்து பார்க்க வேண்டும். நன்மையான காரியங்களிலும் கூட இன்று தக்வா இல்லாததினால் அந்த நன்மை சரியான முறையிலே நன்மையாக நமக்கு தெரியவில்லை. குர்பானியுடைய விஷயத்தில் அல்லாஹ் பதிவு செய்வான். நாம் எல்லாம் வருடந்தோறும் குர்பானி கொடுக்குகின்றோம். குர்பானி என்பது நற்காரியம் தானே. ஆனால் அல்லாஹ் குர்பானியை பற்றி சொல்லுகின்ற பொழுது அல்லாஹ் சொல்லுகின்ற விஷயம் என்ன? அந்த ஆட்டினுடைய இறைச்சியோ அதனுடைய தோள்களோ எதுவும் அல்லாஹ்விடத்திலே சென்றடையாது. மாறாக எது சென்றடையும் என்று அல்லாஹ் சொல்லுகின்ற பொழுது, நீங்கள் வைத்திருக்கின்ற அந்த இரையச்சம், எதற்காக அந்த குர்பானி கொடுக்குகின்றீர்கள் என்கின்ற அந்த இரையச்சம் தான் அல்லாஹ்விடத்திலே சென்றடையும். எனவே நீங்கள் குர்பானி கொடுக்குகின்ற பொழுது உங்களுடைய இரையச்சத்தை சரியாக, உங்களுடைய நிய்யத்துகளை சரியாக ஆக்கிக் கொள்ளுங்கள் என்பதாக அந்த குர்பானியுடைய விஷயத்திலே அல்லாஹ் பதிவு செய்வான். அன்பிற்கினிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, குர்பானியில் மாத்திரமல்ல, ஒவ்வொரு நற்செயல்களிலும், ஒவ்வொரு காரியத்திலும், ஒவ்வொரு வணக்க வழிபாடுகளிலும், குடும்பவியல்களிலும், நம்முடைய பொறுப்புகளினுடைய விஷயத்திலும், நம்முடைய வியாபார விஷயத்திலும், கொடுக்கல் வாங்கலிலும், எல்லாவற்றிலேயும் நாம் தக்குவா செய்ய வேண்டும். அதுதான் சரியான தக்குவா. அதிலே நாம் எந்த அளவிற்கு வியாபாரம் செய்கின்ற பொழுது ஹலாலான முறையிலே நாம் வியாபாரம் செய்கின்றோமோ அதுதான் நம்முடைய வியாபாரத்திலே நாம் செய்கின்ற தக்குவா. நம்முடைய பொறுப்புகளிலே, நம்மை பொறுப்புகள் நம்மிடத்தில் இருக்குகின்ற குடும்பத்தார்களிடத்திலே நம்முடைய பொறுப்பை நாம் எந்த அளவிற்கு சமர்ப்பிக்கின்றோம், அவர்களை எந்த அளவிற்கு கண் கண்காணிக்குகின்றோம், இஸ்லாமிய குடும்ப வாழ்க்கை அவர்களுக்கு எந்த அளவிற்கு சொல்லித் தருகின்றோம் என்கின்ற அந்த பொறுப்பை நாம் சரியாக அல்லாஹ்விற்கு பயந்து செய்கின்ற பொழுது அதுதான் அந்த பொறுப்புகளிலே தக்குவாவாக அமைகின்றது. அப்பொழுதுதான் நாம் செய்கின்ற அந்த நற்காரியம், நாம் செய்கின்ற நல்ல அமல், அதற்கான கூலிகள் அல்லாஹ்விடத்திலே சரியான முறையிலே கிடைக்கும் என்பதிலே எந்த ஒரு சந்தேகமும் இல்லை. அருமை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அழகாக ஒரு ஹதீஸை சொல்லுவார்கள், அழகாக ஒரு ஹதீஸை சொல்லுவார்கள். இத்தகுல்லாஹ ஹைசுமா குந்த வ இத்தபிஉ ஸய்யிஅத்தல் ஹஸனத தம்ஹுஹா. நீங்கள் எங்கிருந்த போதிலும் அல்லாஹ்வை நீங்கள் தக்வா செய்து கொள்ளுங்கள். நீங்கள் எங்கு இருந்தாலும் அல்லாஹ்வை நீங்கள் பயந்து கொள்ளுங்கள். இதற்கு நாம் சொல்லுகின்ற விளக்கம் என்ன? நம்ம எங்க இருந்தாலும் அல்லாஹ் பயந்துகிட்டே இருக்கணும். நாம் விளங்கி இருக்கின்றது, எங்கு இருந்தாலும் நீங்கள் அல்லாஹ்வை பயந்து கொள்ளுங்கள் என்கின்ற அந்த வாசகத்தை நாம் எப்படி பயன்படுத்துகின்றோம்? எங்கு இருந்தாலும் அல்லாஹ்வை நினைக்க வேண்டும், அல்லாஹ்வை நாம் பயந்துகிட்டே இருக்க வேண்டும், பாவம் செய்துவிடக் கூடாது. இப்படித்தான் நாம் விளங்கி வைத்திருக்கின்றோம். ஆனால் அருமை நாயகம் சொன்ன செய்தி என்ன? இத்தபி, நீங்கள் பின்பற்றுங்கள். எதிலே? செய்யிஅத்தல் ஹசனத்தை, ஒரு பாவத்திலே நன்மையை நீங்கள் பின்பற்றுங்கள். நீங்கள் பாவமான காரியத்திலே நன்மையை பின்பற்றுங்கள் என்பதாக பெருமானார் அடுத்த வார்த்தையை வைப்பார்கள். அதற்கான விளக்கம் என்ன? நாம் எந்த ஒரு பாவம் செய்தாலும் அடுத்து ஒரு நன்மையை செய்துவிட வேண்டும். காரணம், அந்த நன்மை அந்த தீயதை அழித்துவிடும். அந்த தீயதை அழித்துவிட்டு நன்மையான காரியத்தை நம் மனதில் உருக வைத்துவிடும். அதற்காகத்தான் பெருமானார் சொன்னார்கள், ஏதாவது ஒரு பாவம் செய்து விடுவோம் என்று சொன்னால் அந்த பாவத்திற்கு பின்னால் ஏதோ ஒரு நன்மையை செய்து விடுங்கள். பெருமானார் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்வார்கள் அல்லவா, ஒவ்வொரு தொழுகையிற்கு பின்னால் நீங்கள் லுகரை தொழுது விட்டீர்கள், லுகருக்கு பின்னால் அசரை தொழுகின்றீர்கள். இந்த அசருக்கும் லுகருக்கும் மத்தியிலே உள்ள ஏதாவது தவறுகள் நீங்கள் உங்கள் கையின் மூலமாக செய்திருப்பீர்கள் என்று சொன்னால் அந்த பாவம் மன்னிக்கப்பட்டுவிடும். எங்கு? அசரை நீங்கள் நிறைவேற்றுகின்ற பொழுது. காரணம் என்ன? அந்த லுகர், அந்த அசர், இந்த இரண்டினுடைய நன்மை இடையிலே இருக்கின்ற அந்த பாவத்தை உங்களை விட்டு போக்கிவிடும். அதனால் தான் பெருமானார் சொன்னார்கள், தொழுகை உங்களிடத்தில் இருந்து இருக்கின்ற அனைத்து விதமான தீய காரியத்தையும் உங்களை விட்டு அப்புறப்படுத்திவிடும் என்று பெருமானார் சொன்னார்கள் என்று சொன்னால் அதற்கான காரணம் நாம் விளங்க வேண்டும். நாம் பயந்துகிட்டே இருந்தால், அல்லாஹ்வை பயந்தால் மட்டும் நம்மிடத்திலிருந்து பாவம் போய்விடாது. நாம் தக்வா செய்ய வேண்டும். அதனுடைய உரிய முறையிலே நாம் சரியான முறையிலே தக்வாவை செய்ய வேண்டும். லுகருக்கு பின்னால் அசரை கரெக்டாக, அசருக்கு பின்னால் மகரிபை கரெக்டாக, மகரிபுக்கு பின்னால் இஷாவை கரெக்டாக, இஷாவுக்கு பின்னால் ஃபஜ்ரை கரெக்டாக நாம் தொழுவோம் என்று சொன்னால் இடையிலே நடக்குகின்ற அனைத்து பாவத்தையும் அல்லாஹ் மன்னித்து விட்டு அந்த பாவங்களிலிருந்தும் தவிர்வதற்கான வழிகளையும் அல்லாஹ் தருவான். அதனால் தான் பெருமானார் சொன்னார்கள், ஒரு பாவம் செய்துவிட்டால் நன்மையை நீங்கள் பின்தொடருங்கள், எல்லா நிலைகளிலேயும் அல்லாஹ்வை நீங்கள் பயந்து கொண்டே இருங்கள், அல்லாஹ்விடத்திலே நீங்கள் தக்வா செய்து கொண்டே இருங்கள் என்பதாக பெருமானார் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். அந்த தக்வாவை உரிய முறையிலே செய்கின்ற பாக்கியத்தை வல்ல ரஹ்மான் உங்களுக்கும் எனக்கும் அருள் புரிவானாக.
தக்வாவோடு வாழ்ந்து, தக்வா என்று சொன்னால் மார்க்கம் எதனை சொன்னதோ அந்த அடிப்படையிலே தக்வா செய்து வாழுகின்ற நல்லடியார்களாக வல்ல ரஹ்மான் நம் அனைவர்களையும் ஆக்கி அருள்புரிவானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.